ஒரு மனிதனாக வாழும் உரிமை கூட எனக்கு இங்க மறுக்கப்படுது. வேங்கை வயலை நாங்க யாரும் இன்னும் மறுக்கல. வருஷங்கள் போனா வேங்கை வயல்ல மலம் கலந்த தண்ணியை குடிச்சு அந்த வீட்டு குழந்தைங்க மறந்துடுவாங்களா? குற்றவாளியை தூக்கி அரெஸ்ட் பண்ணணும்னு சொன்னா என் வீட்டு தண்ணியில நானே மலம் கலந்தேன்னு சொல்லி எங்கள் சமூகத்தை சார்ந்த இளைஞர்களே குற்றவாளி கூண்டலை ஏற்றி இருக்கிறீங்க. மறந்து விட மாட்டோம். புல்லட் ஓட்டினா கைகள் வெட்டப்பட்ட அந்த ரத்தம் தோய்ந்த கரைகளையும் அந்த இளைஞர்களையும் நாங்கள் மறந்து விடவில்லை. 2 லட்சம் சம்பளம் வாங்கினா கூட என் வீட்டு பிள்ளைய நீ கல்யாணம் பண்ண முடியாதுன்னு வெட்டி கொல்லக்கூடிய கவினை வெட்டி கொன்ற சாதி வெறியர்களான அந்த பொண்ணோட அம்மாவை இப்ப வரைக்கும் இந்த அரசு கைது பண்ணல, மறந்துடக்கூடாது. கவினோட அப்பா சொன்னாரு, அவங்க அம்மாவை கைது பண்ற வரைக்கும் நான் என் பையனோட பணத்தை வாங்க மாட்டேன்னாரு. வாக்குறுதி கொடுத்துதான் அந்த பணத்தை வாங்க வச்சாங்க. அவங்க அம்மாவை 2 நாள்ல கைது பண்றோம், நீங்க உடம்ப வாங்குங்கன்னாங்க. உடம்ப வாங்கி அடக்கம் பண்ணாங்க. இன்னைக்கு வரைக்கும் அவங்க அம்மா கிருஷ்ணகுமாரியை கைது பண்ணல. அவங்க அம்மாவை ஏன் கைது பண்ணல? சிபிஐ இன்னைக்கு வந்து அறிக்கை தாக்கல் பண்ணியிருக்கு. குடும்பமே சேர்ந்து வந்து அந்த பையனை கொன்றிருக்கீங்கடா நீங்களான்னு. ஏன் கிருஷ்ணகுமாரி மீது எந்த ஒரு கைது நடவடிக்கையும் இல்லை? இங்க போராடக்கூடிய தோழர்களை எல்லாம் தூக்கி பொய் வழக்குல உள்ள போடக்கூடிய காவல்துறை ஆதிக்க சாதினா கை வைக்காது. சரி, இந்த தன்மானமான உரிமைகளுக்குள்ள இங்க இருக்கக்கூடிய ஆண்களையும் கேள்வி கேட்கக்கூடிய ஒரு உரிமை வர, பெண்களுக்கான உரிமை. நாங்கள் எல்லாம் பிறப்பின் அடிப்படையில் எவனுக்கும் உயர்வும் இல்லை, எவனுக்கும் தாழ்வும் இல்லை, நாங்கள் சமமானவர்கள் என்று பேசிக்கொள்ளும் நாம் அனைவருமே நம் வீட்டு பெண்களை சமமானவர்களாகத்தான் மதிக்கிறோமா? இந்த கேள்வி இருக்கு. அதாவது ரொம்ப ஷார்ட்டா முடிச்சுக்கிறேன். முதல்ல இப்போ பொண்ணா பிறந்துட்டோம்னா அப்பா சொல்றதை கேட்கணும், அண்ணன் தம்பி சொல்றதை கேட்கணும், வளர்ந்ததுக்கு அப்புறம் கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் புருஷன் சொல்றதை கேட்கணும், வயசாயிருச்சுன்னா பிள்ளை சொல்றதை கேட்கணும். எங்களுக்கான வாழ்வை, எங்களுக்கான கனவுகளை நாங்கள் எங்க தேடி ஓடுறது? ஆயிரம் தான் இருந்தாலும் பொம்பளை சாதி ரீதியாக ஒரு சாதி பேர் சொல்லி இங்க ஒருத்தனை திட்டனா நம்மலாம் வந்து அடிச்சு கையகால உடைக்கணும்னு வீரியமா போய் நிற்போம். அது அத்தனை நியாயமான கோபம். ஆனால் பெண்களை இழிவுபடுத்தக்கூடிய அனைத்து கெட்ட வார்த்தைகளும் பெண்களை அசிங்கப்படுத்தக்கூடிய கெட்ட வார்த்தைகள் தான். அந்த கெட்ட வார்த்தைகளை மிக சரளமாக பேசுவோம். நம் வீட்டு பெண்களை இழிவுபடுத்துகிறோம். சமத்துவம் பேசும் நாம் நமக்கான சமத்துவத்தை மட்டுமே பேசுறோமே, நம் வீட்டு பெண்களை அடிமையாகவே வைக்க, எல்லாரையும் சொல்லல, அடிமையாகத்தான் தெரிந்தோ தெரியாமலோ ஆணாதிக்கத்தோடு தான் நான் வச்சிருக்கோம். நீ என்ன ட்ரெஸ் போடணும், நீ என்ன படிக்கணும், நீ சுடிதார் போடணுமா, பேண்ட் ஷர்ட் போடணுமா, புடவை கட்டணுமா, என்கிட்ட கேளு. உன் அம்மா வீட்டுக்கு போகணுமா, மாமியார் கிட்ட பர்மிஷன் கேளு, புருஷன்கிட்ட கேளு, நீ ஒருத்தனை லவ் பண்றியா கல்யாணம் பண்றியா என்கிட்ட கேளு. இப்படி காலம் போன காலம் வரைக்கும் நான் என்ன படிக்கணும், என்ன சாப்பிடணும், என்ன உடுத்தணும், எவனை கல்யாணம் பண்ணணும், வெளிப்படையா சொல்லணும்னா எனக்கு விருப்பம் இருந்தாலும் இல்லைனாலும் என் அப்பா அம்மா கையை காட்டக்கூடிய ஒருத்தனை கல்யாணம் பண்ணி அவன் கூட என்னோட படுக்கறையை நான் பகிர்ந்துக்கணும்னு இந்த சமூகம் என்னை திணிக்குது இல்லை. இதற்கெதிராக நாம் இன்று பேசப் போகிறோம். சக மனிதர்களாக பெண்களை என்று மதிக்கப் போகிறோம். ஒடுக்கப்பட்டவர்களிலும் ஒடுக்கப்பட்டவர்களாக இருக்கும் பெண்கள் இங்கு அணிதிரண்டு போராட வேண்டும். ஆக பிறப்பின் அடிப்படையில் சாதியால் ஒருபுறம் ஒடுக்கப்படுகிறோம், மறுபுறம் பிறப்பின் அடிப்படையில் பெண்களாக பிறந்ததாலேயே இங்கு ஒடுக்கப்படுகிறோம். இந்த ஒடுக்குமுறைகளுக்கு எதிராகவும் நாங்கள் போராட வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்படுகிறோம். இறுதியாக தோழர்கள் குறிப்பிட்ட மாதிரி காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை, காசா முதல் தமிழீழம் வரை வாழும் உரிமையே இங்கு மறுக்கப்பட்டிருக்கிறது. பிஞ்சு குழந்தைகள் இங்கு குண்டு போட்டு கொல்லப்படுறாங்க, தமிழீழத்திலையும் சரி காசாவிலையும் சரி. நீ முஸ்லீமா பிறந்தா போதும், நீ தீவிரவாதின்ற முத்திரை குத்தப்படுற. அது காஷ்மீர்ல. மணிப்பூர்ல அத்தனை நூற்றுக்கணக்கான மிருகங்கள் முன்னாடி உடம்புல ஒட்டு துணி இல்லாம நடு ரோட்ல எங்களுடைய மணிப்பூர் தாய்மார்கள் அந்த வெறி பிடித்தவர்களால் வன்புணரப்பட்டார்கள். எந்த செய்தியுமே வெளியில வராம இப்போ வரைக்கும் முடக்கி தான் வச்சிருக்காங்களே தவிர நீதி நியாயம் கிடைக்கல. அது யார் கண் முன்னாடி நடக்குது? காவல்துறையும் இராணுவத்தின் கண் முன்னாடி நடக்குது. ஏற்கனவே ஆபரேஷன் ககர்னு சொன்ன தண்டகாரண்ய பகுதியில பழங்குடி மக்களான ஒடுக்கப்பட்ட பழங்குடி மக்களை காடுகள்ல இருந்து விரட்டி அந்த காடுகளையும் மலைகளையும் அதானி அம்பானி மாதிரி கார்பரேட்டுக்கு விற்கிறாங்க இந்த மோடியும் அமித்ஷா கும்பலும். அதற்கு எதிராக போராடுபவர்கள் எல்லாம் நக்சலைட்டுகள், மாவோயிஸ்டுகள் முத்திரை குத்தப்பட்டு வருடங்களே வருஷக்கணக்கில் வெளியில வராம சிறையில் அடைக்கப்படுறாங்க. ஆக எல்லா இடங்களிலும் எல்லா வழிகளிலும் இங்கு நாங்கள் ஒடுக்கப்படுகிறோம். எங்கள் மூச்சு முட்டுது. அப்ப நான் மூச்சு விடணும். என்னுடைய தோழர் பகலவன் அவர் சொன்ன மாதிரி தான், இந்த தலைமுறை போர்ப்படையாக இருக்கட்டும், அடுத்த தலைமுறை நாடாளட்டும் என்றால் நான் போராடித்தான் ஆக வேண்டும். என்னுடைய அடுத்த தலைமுறைக்காக நான் போராட்ட களத்திற்கு வந்துதான் ஆக வேண்டும். இந்த போராட்ட களத்தை விரும்பி ஏத்துக்கல, நமக்கும் எல்லா ஆசையும் இருக்கும்ல. ஆனால் என் கண்கள் முன்னாடியே 7 வயசு பிஞ்சு குழந்தை வன்புணரப்பட்டு எரிக்கப்பட்டு கொல்லப்படுது. அந்த கொலை குற்றவாளியான தஷ்வந்த் உச்சநீதிமன்றத்தால் விடுதலை செய்யப்படுறான். அரியலூர் நந்தினி கொடூரமா மணிகண்டன் என்ற RSS மிருகத்தால அவனுடைய நண்பர்களால கூட்டுப்பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டு கொடூரமா கொல்லப்படுறா. அவளுக்கான நீதி வேண்டி இன்னைக்கு வரைக்கும் நான் ரோட்ல போராட வேண்டியது இருக்கு. எங்களை படிக்க வைத்த நாங்க நிம்மதியா வாழணும்னா எங்க ரோட்டை சுத்தம் பண்ண தூய்மை பணியாளர்கள் உண்ணாவிரத போராட்டத்தில் இன்னைக்கு ரோட்ல உட்கார்ந்து இருக்காங்க.
எங்களுடைய படிப்புரிமை பறிக்கப்படுது. என் தங்கச்சி வந்து அனிதா நீட்டால கொல்லப்படுறா. என் கண்ணு முன்னாடி என்னோட தம்பி கவின் ஆணவ படுகொலை செய்யப்படுறான். இவைகளை எல்லாம் கேள்வி கேட்கணும். இவர்கள் தான் மாற்றுன்னு யாரை நம்பி ஓட்டு போட்டோமோ அவர்கள் எவனுக்கும் நான் மாற்றல, அவன் நைட்ல பகல்ல பண்ணதை நான் நைட்ல பண்றேன், பெரிய வித்தியாசம்னு என் கண்ணு முன்னாடி நிரூபிக்கும் பொழுது நான் எங்கு செல்ல வேண்டும்? உச்ச நீதிமன்றமும் உயர் நீதிமன்றமுமா? கிடையாது. பாபர் மசூதி வழக்குல இருந்து இளவரசன் வழக்கு வரைக்கும் உயர் நீதிமன்றமும் உச்ச நீதிமன்றமும் என்ன பண்ணது நாங்கள் பார்த்துட்டோம். நாம் செல்ல வேண்டியது அரசியல் தத்துவார்த்தத்திடம். அண்ணல் அம்பேத்கரை படியுங்கள், தந்தை பெரியாரை படியுங்கள், மாமேதை மார்க்ஸை படியுங்கள். அரசியலை தலைமையில் தூக்கி வையுங்கள். அரசியலை யானை மேலே ஏத்து. எந்த ஒரு தனி கட்சியும் நமக்கான உரிமையை வாங்கி கொடுக்கல. காலம் போன காலம் வரைக்கும் ஏடறிந்த வரலாறில் இருந்து இப்பொழுது வரை நம்முடைய போராட்டங்கள் தான் நம்முடைய வரலாறு, நம்முடைய உரிமைகளை மீட்டு கொடுத்திருக்கு. இன்னைக்கு நான் படிக்கிறேன், இன்னைக்கு நான் பேசுறேன், இன்னைக்கு நான் நிற்கிறேன்னா எனக்காக ஆயிரக்கணக்கான பேர் என்னுடைய மூதாதையர்கள் போராடினார்கள், ரத்தம் சிந்தினார்கள், சிறைக்கு சென்றார்கள். அவர்கள் செய்த தியாகம் இன்னைக்கு நான் படிக்கிறேன், இன்னைக்கு நான் நிற்கிறேன். என்னுடைய அடுத்த தலைமுறை இங்க நிமிர்ந்து நிற்கணும்னா இப்படிப்பட்ட ஒரு கேடுகெட்ட சமூகத்தை அவர்களிடம் கொடுக்காமல் அவர்களுக்கு ஒரு உருப்படியான சமூகத்தை, நாகரிகமான சமூகத்தை, ஒரு சமத்துவ சமூகத்தை நான் கொடுக்கணும்னா நாம் போராடித்தான் ஆக வேண்டும். மீண்டும் கூறுகிறேன், மாவீரன் பகத்சிங் கூறியதைப் போல நம்முடைய வாழ்க்கை போராட்ட களங்களில் தான் தீர்மானிக்கப்படுகிறது. மாமேதை மார்க்ஸ் கூறியதைப் போல வாழ்க்கை போராட்டமயமானது, போராட்டம் இன்பமயமானது. நம் உரிமைகளுக்காக போராடுவோம். நன்றி.